எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில்
அதிமுக நீக்கப்பட்டிருக்க செங்கோட்டையன் தொடர்புல இருக்கீங்களா? எதனா பேசுனீங்களா?
அவரோட நான் அடிக்கடி பேசுவேன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மீண்டும் மீண்டும் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் இன்னைக்கு திருவாரூர்ல பேசியிருக்காரு. உங்களோட கருத்து?
எல்லா கட்சிகளும் ஆளுங்கட்சிக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு சொல்வது அரசியல் யதார்த்தம். அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே நாலு கூட்டணி தலைமையில சட்டமன்ற தேர்தல் சந்திக்கிறாங்க. உங்க தலைமையில கூட்டணி அமைக்கப்படுமா?
இல்லை, இந்த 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 தேர்தலில் நாங்கள் உறுதியாக இடம்பெறுகின்ற கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இருக்கிறீங்களா, வெளியே வந்துட்டீங்களா?
விஜய் வந்து
இப்ப நயினார் நாகேந்திரன் திருப்பி கூ- கூப்பிடுறாரு.
எது நீங்க இல்ல இல்ல நீங்க எது வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்களா?
இல்ல இல்ல, இன்னைக்கு கூப்பிடுறாரு உங்களை.
இல்ல இல்ல கூப்பிடுறதானே செய்யறாரு. அப்படின்னா வெளில வந்துட்டோங்கிறது தெரியுது இல்ல, அப்புறம் என்ன கேள்வி
அதுக்கு என்ன பதில்? நயினார் நாகேந்திரன் அழைச்சிருக்காரு ஓபிஎஸ் திரு உங்களையும்.
சார்? நான் செப்டம்பர் மூணாம் தேதியே காரணங்களை சொல்லி வெளியே வந்துவிட்டேன். திரும்பவும் அரைச்சமாவே அரைக்க வேணாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க எந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கலாம்?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, அதுதான் ஆட்சி அமைக்கும். அதுதான் அந்த அளவுக்கு தான் இந்த முறை சொல்ல முடியும். நான் டிசம்பர் மாதத்துல தான் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம்.
தற்சமயத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனிமையா தான் இருக்குது, எந்த எந்த ஒரு அணியிலும் இல்ல.
இல்ல இல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது. தேர்தலை நோக்கி எங்கள் பயணத்தை தொடங்கி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ஏழு எட்டு மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சென்று, எப்படி இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில கிட்டத்தட்ட எழுநூறு நிர்வாகிகளை, தேர்தல் பணியாற்றப் போகிறவர்களை, கட்சி கட்சியை இயக்கிக் கொண்டிருப்பவர்களை சந்திக்கிற மாதிரி நிறைய தொகுதிகளில் எங்களது நிர்வாகிகளை சந்தித்து வருகிறோம். இன்னும் இரண்டு மாதங்கள் அதை போல தொடர்ந்து செய்வோம். டிசம்பர் மாதத்திலிருந்து எங்களுடைய தேர்தலுக்கான பிரச்சாரம் மற்றதெல்லாம் தொடங்கும்.
உங்களோட வியூகங்கள் எங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இப்படி திருப்பி திருப்பி கேட்டிருக்கோம். உங்க தலைமையில கூட்டணி எதனா உருவாகுமா? ஏன்னா பிஜேபியும் திட்டுறீங்க, காரசாரமா பேசுறீங்க, திமுகவும் காரசாரமா பேசுறீங்க, எடப்பாடியும் காரசாரமா பேசுறீங்க. இல்ல உங்க தலைமையில எதனா ஒரு அறி ஒரு கூட்டணி உருவான்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இல்ல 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 எனக்கு தெரிந்தவரை இப்ப ஆளுங்கட்சி திமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு கூட்டணி, சீமான் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணி வரலாம் என்று நான் நினைக்கிறேன். இல்லைங்க, எனக்கு தெரிந்து நான்கு கூட்டணிகள் வர இருக்கின்றன. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பர் மாதம் தான் தெரிவிக்க முடியும்.
திமுக கூட்டணி அதே அணியா இருக்கும் பொழுது இந்த மாதிரி நான்கு அணியா நிக்கிறது அவங்களுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மக்கள் யாருக்கு சாதகமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அதுதான் அதுதான் நடக்க போகுது. உங்களுக்கு நான் ஏற்கனவே அன்னைக்கு சொன்னேன், யாரை பார்த்தும் யாருடைய கூட்டத்தை பார்த்தும் இல்லை எந்த கட்சியை பார்த்தும் பொறாமைப்படாத மனநிலை உடையவன் நான் என்று சொன்னேன். நாங்கள் எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால அன்னைக்கு நீங்க கேட்டப்பே விஜயை பற்றி கேட்டப்பே நான் பதில் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நம்ம அதையே திருப்பி திருப்பி பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
நீங்க தீர்க்கமா இருக்கீங்க பாஜக கூட்டணி அமைக்கிறது இல்லைன்னு.
கேட்டுதான்
ஏன்னா அரசியல் நிரந்தர எதிரி இல்ல, நண்பன் இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
அதாவது இல்ல இல்ல இல்லைங்க, எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏப்ரல் பதினொன்னுக்கு அப்புறம் வந்த பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் மூன்று அன்றைக்கு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறும்.
அதிமுக நீக்கப்பட்டிருக்க செங்கோட்டையன் தொடர்புல இருக்கீங்களா? எதனா பேசுனீங்களா?
தொடர்பு என்ன, அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர், அவரோட நான் அடிக்கடி பேசுவேன்.
எதனா பேசுனீங்களா? இணைப்புல ரொம்ப மும்முரமா இருக்காருங்களா?
இன்னைக்கு நான் வரப்போ கூட ஏதோ எனக்கு போன்ல பேசினார்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.